ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மும்பை கோட்டையில் ஆர்சிபி வந்து அலற விட்டுருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுவும் வந்து ஆர்சிபி அணிக்கு எதிரான ஒரு போட்டியில் வந்து பும்ரா உள்ள என்ட்ரிலாம் வந்து கொடுத்தாரு. இருந்த போதிலுமே வந்து பும்ரா வந்து இந்த கேமை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக விடாமல் virat kohli அவருடைய வேலையை வந்து பர்ஃபெக்டாக வந்து பண்ணார். இப்போதைக்கு வந்து ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் பவர் பிளேயில் எந்த டீம் வந்து ஜெயிக்கிறாங்களோ அந்த டீம் தான் வந்து மேட்சை வின் பண்ணுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கு. பவர் பிளேயில் அசால்ட்டாக எல்லா அணிகளுமே 50க்கு மேலே ரன்கள் வந்து சேர்க்கிறாங்க. இதற்கு முன்னாடி நடந்த போட்டியிலலாம் சீரியஸ் சீசன்லலாம் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பவர் பிளேயில் ஒரு 40 50 அந்த மாதிரி தான் அடிப்பாங்க. பட் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஐபிஎல் வந்து பேட்டர்ஸ்க்கான ஒரு cricket டாக வந்து மாறிட்டுருக்கு. அதனால் பவர் பிளேயில் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக 60 70 அந்த மாதிரி ரன்கள் வந்து சேர்க்கிறாங்க. அந்த வகையில் வந்து இந்த கேமில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் ஒன்று வந்து நடந்துச்சு. அதாவது அடுத்த பாலே பழிக்கு பழி அப்படிங்கிற மாதிரி வந்து ட்ரெண்ட் போல்ட் வந்து செமையான ஒரு விஷயத்தை வந்து செஞ்சார். இப்போ இந்த சீசனில் ஆர்சிபி அணிக்கு வந்து டேஞ்சரஸான ஒரு பேட்டராக இருக்கிறது யார் அப்படின்னா நம்ம ஃபில் சால்ட்டு தான். அவர் தான் வந்து செம்மையான ஒரு தொடக்கத்தை வந்து கொடுத்துட்ருக்காரு. இருந்த போதிலுமே அவரை வந்து ட்ரெண்ட் போல்ட் பார்த்தீங்க அப்படின்னா அடித்து காலி பண்ணி விட்டுருக்காரு. அதுவும் வந்து பழிக்கு பழிங்கிற மாதிரி ரெண்டாவது பந்திலே வந்து காலி பண்ணி விட்டுருக்காரு. ஃபஸ்ட்டு பால் பார்த்தீங்கன்னா ஃபோரோட தான் வந்து சால்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. சால்ட்டை பொறுத்த வரைக்கும் முதல் பந்தில் வந்து அவுட் ஆயிடக்கூடாது, ஸ்ட்ரோக் வைக்கணும், சிங்கிள் ஆடணும் அப்படின்லாம் கிடையாது. வந்து வருவார், ஃபஸ்ட்டு பாலை 4ஓ 6ஓ அடிப்பார். அந்த மாதிரி முதல் பந்திலே வந்து 4. அடுத்த பாலே பார்த்தீங்கன்னா ஸ்டெம்ப்பு தெருக்கிதுங்க. ட்ரெண்ட் போல்ட்டை இதுக்காக தான் வந்து உள்ளே வந்து கொண்டு வந்தாங்க. அந்த ஃபஸ்ட்டு ஓவரில் வந்து விக்கெட் எடுக்கிறது 2020லேருந்து இப்போ வரைக்கும் 20, 21, 22, 23, 24 இந்த 5 சீசன், இந்த சீசன் 6வது சீசன். இதில் அந்த ஃபஸ்ட்டு ஓவரில் அதிக விக்கெட் எடுத்தது வந்து யார் அப்படின்னா போல்ட்டு தான். 31 விக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா அவர் வந்து எடுத்திருக்காரு. ஸோ அந்த முதல் ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பள்ளிக்கு பள்ளி சம்பவங்கள் வந்து நடந்துச்சு. ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா செம இன்ட்ரெஸ்ட்டாக வந்து போணுச்சு. அதேமாதிரி virat kohli ஒரு முக்கியமான ரெக்கார்டு ஒன்று வந்து பண்ணியிருக்காரு. T20 cricket டில் பார்த்தீங்கன்னா 13,000 ரன்களை virat kohli வந்து கடந்திருக்காரு. இதற்கு முன்னாடி வந்து 13,000 ரன்களை கடந்த பிளேயர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப Chris Gayle, Alex Hales, Shoaib Malik, Kieron Pollard இவங்க மட்டும்தான் வந்து பண்ணியிருந்தாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா உலகத்தில் நடக்கிற எல்லா T20 லீக்ஸ்லேயுமே வந்து இவங்களாம் வந்து ஆடிட்டு இருக்காங்க. அதன் விளைவாக தான் இவங்க வந்து 13,000க்கு மேலே ரன்கள் வந்து சேர்த்தாங்க. இப்போ இந்த ஒரு முக்கியமான பட்டியலில் நம்ம கிங் KOHLI வந்து இணைஞ்சிருக்காரு. virat kohli வந்து 386 இன்னிங்ஸில் 13,000 ரன்களை வந்து கடந்திருக்காரு. கிறிஸ் கெயிலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மற்ற பிளேயர்ஸ் எல்லாருமே 450 60க்கு மேலே வந்து மேட்சஸில் ஆடி தான் 13,000 ரன்களை வந்து கடந்தாங்க. பட் virat kohli வந்து கெயிலுக்கு பிறகு ரொம்ப ஃபாஸ்ட்டாக கம்மியான இன்னிங்ஸில் 13,000 ரன்களை கடந்த வீரராக இருக்கார். இந்திய அளவுலேயே நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா virat kohli வந்து முதல் பிளேயராகவும் வந்து இருக்கார். அப்போ வந்து இந்த கேமில் பவர் பிளேயில் 73 ரன்கள் வந்து சேர்த்துட்டாங்க. தீபக் சகர் ஓவரில் பேக் டு பேக் சிக்ஸர்களை பார்த்தீங்கன்னா நம்ம படிக்கல் வந்து பறக்க விட்டுருக்காரு. அதேமாதிரி will Jacks, Bumrah இவங்களெல்லாம் வந்து டார்கெட் பண்ணி virat kohli வந்து அடித்தார். பும்ராவை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஐபிஎல்ல அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு விக்கெட்டே வந்து virat kohli தான். அப்போல்லாம் சின்ன பையனாக இருந்தார், பயங்கர அக்ரெசிவாக வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பார். இப்போ வரைக்கும் பும்ராவும் virat kohli வந்து நேருக்கு நேர்னு பார்க்குறப்ப ஐபிஎல்ல 16 இன்னிங்ஸில் வந்து மோதிருக்காங்க. அதில் வந்து 140 ரன்களை virat kohli அடிச்சிருக்காரு. 95 பால் வந்து பும்ரா போட்டிருக்காரு. 5 முறை பார்த்தீங்கன்னா virat kohli வந்து அவுட் ஆக்கியிருக்காரு. அந்த வகையில் எடுத்துக்கிட்டோம்னா என்னதான் சால்ட்டை வந்து ரெண்டாவது பந்திலே அவுட் ஆக்கியிருந்தாலுமே கூட பவர் பிளேயில் ஆர்சிபி வந்து 73 ரன்கள் சேர்த்து நல்ல ஒரு பொசிஷனில் தான் வந்து இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி.